நமது வம்ச முன்னோர்கள் ஆசிகளோடும் நம் குல வம்ச ஆதி பாரம்பரிய வழக்கத்தை நமது ட்ரஸ்ட் மூலம் வெளியிடுகிறோம். பொதுவான ஆலயங்களில் மற்றும் புண்ணிய நதிகளில் உள்ள கோயில்களில் மற்றும் நீர்நிலைகளில் நமது முன்னோர்களுக்கு பூசாரியை வைத்து அமாவாசை தர்ப்பணம் செய்வது இருபத்து ஐந்து சதவீத பலன் கிட்டும். நமது வீட்டிலேயே முன்னோர்களின் திரு உருவப்படத்தை வைத்து துளசி மாலையிட்டு அவர்களுக்கு பிடித்த உணவை படையலிட்டு மற்றும் நமது வீட்டு தெய்வத்தின் தலைமையில் நமது முன்னோர்களுக்கு பூஜை செய்தால் எழுபத்து ஐந்து சதவீதம் பலன் கிட்டும். நமது வம்ச விஸ்வ பிராமண புரோகிதரை வைத்து நம் வீட்டு ரிஷி கோத்திர முறைப்படி முன்னோர்களுக்கு சாந்தி ஹோமம் செய்தால் நூறு சதவீதம் பலன் கிட்டும். அவரவர் பங்காளி வீட்டு குல தெய்வ கோவிலுக்கு சென்று குல தெய்வத்திற்கு பூஜை செய்தாலே நமது முன்னோர்களுக்கு மரியாதை செய்வதாகும். ஐந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும், நூறு சதவீதம் பலன் கிட்டும். ஏழு ஜென்ம புண்ணியமும் கிட்டும். காரணம், நமது வீட்டு குலதெய்வம் என்பது முன்னோர்கள்தான். அவர்களின் ஆன்மா குலதெய்வ திருவடிகளிலேதான் இருக்கும். ஆகையால் அவர்களை அவர்களிடத்திலேயே சென்று வழிபடுவது என்பதால் எண்ணிலடங்கா புண்ணியமாகும். ஓம் விராட் விஸ்வபிரம்ம பகவான் ஸ்ரீ காயத்ரி தேவி அம்பாளையும் மற்றும் அவரவர் குலதெய்வத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுவது மிகுந்த பலன்கள் உண்டு. பிரதோஷம் சனிக்கிழமை வருவது எவ்வளவு சிறப்பு உள்ளதோ அதுபோல் சிறப்பு ஞாயிற்றுக்கிழமையில் அமாவாசை வருவது. அதுவும் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று வருவது மிக மகா புனிதமாக கருதப்படுகிறது. இப்பவும் வருகின்ற நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசை வருகின்றது, தவறவிட வேண்டாம். நமது கம்மாள சொந்தங்களே, கவனம்! ஒரு முக்கிய அறிவிப்பு. அம்மா அப்பா இல்லாத அனாதை ஆசிரமங்களில் இருப்பவர்கள், குலம் கோத்திரம் தெரியாதவர்கள், குலதெய்வ கோயில் இல்லாதவர்கள், இவர்களுக்கு மட்டும்தான் பொதுவான இடத்தில் கடல், ஆறு, குளம், கோவிலுக்கு சென்று பொதுவான பூசாரியை வைத்து தர்ப்பணம் செய்யப்பட வேண்டும். எவர் ஒருவர் அவரவர் குல தர்மத்தை கடைபிடிக்கவில்லையோ அவர்களுக்கு நிச்சயம் குல தோஷம் வர நேரிடும் என்பது சாஸ்திரம். குல தர்மத்தை கடைபிடித்து பிறவி பயன் அடையுமாறு பிரார்த்திக்கின்றோம். வெளியீடு செய்வது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பக்தர்கள் ட்ரஸ்ட் தலைமைச் செயலகம், பதினாறு ஏ வெள்ளியம்பல தெரு, தெற்கு ஆவணி மூலவீதி, மதுரை ஒன். பதிவு எண் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸ்தாபனம் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினொன்று.